Hi friends, Indian Bank பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது எதுக்குன்னா engagement of specialist on contractual basis, சரிங்களா? இது வந்து பியூர்லி வந்து பர்மனன்ட் ஜாப் இல்லை, கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதை பற்றின விவரங்களை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது அறிவித்த டேட் வந்து இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னிலேருந்தே நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்க ஒரு முப்பது கேட்டகரி ஜாப் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், டெபுட்டி வைஸ் பிரசிடென்ட் கிரெடிட் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பத்து வேகன்சி. அப்புறம் assistant assistant vice president credit அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பதிமூணு வேகன்சி. அதுக்கப்புறம் டெபுட்டி வைஸ் பிரசிடென்ட் சொல்லிட்டு software testing, vendor management, project management, D C D R operations, asset and parts management சொல்லிட்டு ஒரு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க இந்த கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் கேட்டகரியில் வந்து data center operation, A P I operation, network operation, D B A, information security operation, அப்புறம் data center operation, senior officer data network அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு போஸ்டிங்க்குமே, சரிங்களா? அப்புறம் associate manager senior officer A P I operation சொல்லிட்டு ஒரு வேகன்சி. அப்புறம் deputy vice president M S M E relationship அதுக்கு பத்து வேகன்சி. அதில் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் அதே சேம் கேட்டகரி பத்து வேகன்சி. அப்புறம் அசோசியேட் மேனேஜர் எம்எஸ்எம்இ ரிலேஷன்ஷிப் பத்து வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் deputy vice president climate risk, அப்புறம் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் கிளைமேட் ரிஸ்க்னு சொல்லிட்டு ஒரு வேகன்சி. அப்புறம் deputy vice president model validator, அப்புறம் model developer risk, sector and industry analyst, அப்புறம் செக்டர் அண்ட் இண்டஸ் இண்டஸ்ட்ரி அனலிஸ்ட் சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு ஐ assistant vice president sector sector industry அனலிஸ்ட்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வேகன்சி. அப்புறம் portfolio management, data analytics, I T risk, digital marketing அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி. இந்த இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொம்போது இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் associate manager senior officer digital marketing பதினாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து இந்த முப்பது கேட்டகரிக்கான ஜாப் வேகன்சி, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து ஒரு ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு தான் அப்ளை பண்ணணும். மோர் தென் ஒன், அதாவது ஒன்றுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வேகன்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருக்காங்க. S C, S T, O B C, economic, U R. அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கு க்ரைட்டேரியா வைஸ் வந்து டிசபிலிட்டி க்ரைட்டேரியா வைஸ்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்கன்னு பார்த்து உங்களுக்கான வேகன்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுறதை பற்றி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து டெப்புட்டி வைஸ் பிரசிடென்ட் கிரெடிட், அதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் இருபதுலேருந்து நாற்பது வயசு இருக்கணும். அதுக்கப்புறம் சிஏ படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா டூ இயர்ஸ் எம்பிஏ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதுக்கு ரிலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், மினிமம் செவன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் கிரெடிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சி முப்பத்தெட்டு வயசு இருக்கணும். சரிங்களா? அதுலேயும் சிஏ படிச்சிருக்கணும், இல்லைன்னா எம்பிஏ படிச்சிருந்தாலும் ஓகே தான், அவங்களுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் கோடு த்ரீலேருந்து பதினஞ்சு வரைக்கும், சரிங்களா? மூணாவது போஸ்ட் கோட்லேருந்து பதினஞ்சாவது போஸ்ட் கோடு வரைக்கும் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும், ஃபுல் டைம் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதாவது எதுலன்னா computer science, computer application, information technology, electronics, electronics and come telecommunication, electronics and communication, electronics and instrumentation சொல்லிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? இது முடிச்சிருந்தீங்கன்னா அந்த போஸ்ட் கோடு மூணுலேருந்து பதினஞ்சு அந்த போஸ்ட் கோடுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதுவும் கேட்கல. அதாவது போஸ்ட் கோடு த்ரீலேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியோ இல்லை பிஜி டிகிரியோ அவங்க சொன்ன டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே சொல்லியிருக்காங்க. அந்தந்த ரிலவெண்ட் ஃபீல்டில் அந்த போஸ்ட் கோடு த்ரீலேருந்து ஃபிஃப்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எக்ஸ்பீரியன்ஸுமே சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் மினிமம் செவன் இயர்ஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அந்த ரிலவெண்ட் ஃபீல்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது போஸ்ட் கோடு த்ரீலேருந்து ஃபைவ் வரைக்குமே. ஏஜ் லக்ஷ் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தேழு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது போஸ்ட் கோடு த்ரீலேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் மினிமம் செவன் இயர்ஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அந்த ரிலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த போஸ்ட் கோடுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் போஸ்ட் கோடு சிக்ஸ்டீன் பதினாறாவது கோடு பார்த்தீங்கன்னா deputy vice president M S M E relationship. இதுக்கு மினிமம் இருபத்தெட்டு வயசு, மேக்ஸிமம் நாற்பது வயசு. சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிசிப்ளின் கிராஜுவேட் எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா எம்பிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா சிஏ அது முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிலவெண்ட்டான ஃபீல்டில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுமே வச்சுருக்கணும், minimum eight years six years அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அது ரிலவெண்ட்டாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது போஸ்ட் கோட் சிக்ஸ்டீனு. அப்புறம் போஸ்ட் கோடு செவன்டீன் பாருங்கள். செவன்டீன் பார்த்தீங்கன்னா M S M E relationship assistant vice president, minimum இருபத்தாறு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தெட்டு வயசு. இதுக்கும் அதே போல் தான் கிராஜுவேட் எனி டிசிப்ளின், எம்பிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், சிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே தான். அதுக்கு ரிலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் போஸ்ட் கோடு பதினெட்டு, இதுக்கும் அதே தான், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். மினிமம் இருபத்தி மூணு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு. எம்பிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், இல்லை சிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்புறம் போஸ்ட் கோடு பத்தொம்போது பாருங்கள். பத்தொம்போது பார்த்தீங்கன்னா deputy vice president climate risk. இதுக்கு மினிமம் இருபத்தொம்போது வயசு, மேக்ஸிமம் நாற்பது வயசு. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், அப்படின்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். எதில் பார்த்தீங்கன்னா mathematics, statistics, finance, environmental science, geography இந்த டிபார்ட்மெண்ட் இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கோ இல்லை மாஸ்டர் டிகிரியோ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள்.
இல்லைனா எம்பிஏ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரிலவெண்ட் ஃபீல்டில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து போஸ்ட் கோடு நைன்டீனுக்கான டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் போஸ்ட் கோட் டுவெண்ட்டியுமே அதே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். சரிங்களா? கிளைமேட் ரிஸ்க்கு மினிமம் இருபத்தேழு வயசு, மேக்ஸிமம் நாற்பது வயசு. அதுக்கும் அதே எஜுகேஷன் இன்ஜினியரிங் மாஸ்டர் டிகிரி அதே சேம் லாஸ்ட்டாக சொன்ன விஷயந்தான். அதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் சர்டிஃபிகேட்டும் ஹோல்டு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தொன்னாவது போஸ்ட் கூட சேம் அதே கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அதாவது master degree in mathematics statistics முடிச்சிருக்கணும். இல்லை பிஜி டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா diploma in business management banking finance இது வந்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். அதுக்கு ரிலவெண்ட்டாக சர்டிஃபிகேட் ஹோல்டு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் மினிமம் எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டாவது போஸ்ட் கொடுப்பாருங்க, மாடல் டெவலப்பர் ரிஸ்க். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் mathematics ஸ்டாட்டிஸ்டில் இன்ஜினியரிங் இல்லை மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். Post graduate D degree diploma in business management முடிச்சிருக்கணும். லாஸ்ட் சொன்னது அதே சேம் தான் இதுவுமே. சரிங்களா? மினிமம் இருபத்தேழு வயசு, மேக்ஸிமம் நாற்பது வயசு. இதுக்கும் சர்டிஃபிகேட்லாம் அந்த ஃபீல்டுக்கு ஏற்ற சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து மேண்டரியாக வச்சுருக்கணும். அப்புறம் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் கோடு இருபத்தி மூணு, அப்புறம் இருபத்தி நாலு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கா இருபத்தஞ்சி வரைக்குமே காமனான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான். சிஏ முடிச்சிருக்கணும், இல்லை எம்பிஏ முடிச்சிருக்கணும். அதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் கோடு இருபத்தி ஆறு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட். இது மினிமம் இருபத்தொம்போது வயசு, மேக்ஸிமம் நாற்பது வயசு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்படின்னா சிஏ முடிச்சிருக்கணும், அப்படின்னா எம்பிஏ முடிச்சிருக்கணும். ரிலவெண்ட்டாக எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் post code twenty seven data analytics. அதுக்கு வந்து பாருங்கள் B E B Tech computer science I T, சரிங்களா, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இந்த போல் அவங்க சொன்ன கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். இல்லை M C A M S C statistics M S in data science இதில் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். மினிமம் எயிட் இயர்ஸ் இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் இருபத்தெட்டாவது போஸ்ட் கொடுப்பாருங்க, president I T risk B E B Tech அதே தான் கம்ப்யூட்டர் science ஐடி அந்த ஃபீல்டில் எம்சிஏ எம்எஸ் டேட்டா science முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள், மினிமம் எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ரெலவெண்ட் ஃபீல்டில். அப்புறம் post code twenty nine thirty இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ இல்லைனா பிஜி, அதாவது எம்பிஏ முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள். மினிமம் இருபத்தி ஏழு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தெட்டு வயசு. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா மினிமம் சீனியர் ஆஃபீஸருக்கு மினிமம் முப்பது வயசு, மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு. சரிங்களா? இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ். இருபத்தொம்பதாவது போஸ்ட் கோடுக்கு மினிமம் ஃபைவ் இயர்ஸ், முப்பதாவது போஸ்ட் கோடுக்கு மினிமம் த்ரீ இயர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்களும் ஒரு டைம் உங்கள் இந்த டேபிள்லாம் ஒரு டைம் கரெக்டாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எந்த ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கன்றதை பார்த்துட்டு தெளிவாக அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. As per the government rules S C எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், அதர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்து த்ரீ இயர்ஸ், அப்புறம் physically challenged person ten years, ex service man அந்த category five years, persons affected by nineteen eighty four riots, சரிங்களா? அதில் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ்னு சொல்லிட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதையுமே செக் பண்ணிக்கங்க. அப்புறம் இப்போ ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கான க்ரைட்டேரியா சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தெந்த கேட்டகரி இருக்கலாம் அப்படின்ற கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்டர்வியூக்கு. அப்படி அல்லது அதாவது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக இன்டர்வியூ வச்சாலும் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா ரிட்டன் டெஸ்ட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சா வைப்பாங்க. ரெண்டு ஆப்ஷன், ஒன்று இன்டர்வியூ மட்டும் இருக்கும், இல்லைன்னா ரிட்டன் டெஸ்ட்டு அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ரிட்டன் டெஸ்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன கொஷின்ஸ், என்னென்ன டாபிக் கொஷின்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா professional knowledge sixty question sixty mark, one hour duration exam. English language twenty question twenty mark, half an hour exam. அதுக்கு பிறகு general awareness special awareness banking industry அதில் இருபது கொஷின் இருபது மார்க்கு, இதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ராங் ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஃபோர்த், அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து நீங்கள் எடுத்த எடுக்கிற மார்க்கில் ரெடியூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? சப்போஸ் கொஷின் அட்டன் பண்ணாமல் விட்டிங்கன்னா அதுக்கு மார்க் எதுவும் ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. கொஷின் அட்டன் பண்ணி ராங்காக இருந்தால் மட்டும் பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து குறைப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு மார்க் இருக்கும். அதுக்கப்புறம் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ், அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரி, எக்கனாமிக் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது percentage, S C S T O B C physical challenge கேட்டகரிக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. இதான் மினிமம் குவாலிஃபைங் மார்க்கு. அதுக்கப்புறம் வந்து weightage of test and interview வந்து பார்த்தீங்கன்னா eighty is to twenty ratio அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதையுமே செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கல் சேலஞ்சர் பர்சனுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸு. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஆன்லைன் மூலிமா தான் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜரும் கொடுத்துருக்காங்க, அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது, என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், என்ன சைஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் படித்து கிளியராக தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் சென்டர் பற்றி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் இன்டர்வியூ வென்யூ பற்றி சொல்லியிருக்காங்க. அது அனெக்சர் ஒன்றில் இருக்குது, அதை படிச்சுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனில், சரிங்களா? அதையும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இதுதான் எக்ஸாம் சென்டர். தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி இந்த த்ரீ பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா written test written test exam இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஃபார்மேட் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதையுமே பார்த்து நோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் some certificate format, physically challenged பசங்க சர்டிஃபிகேட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இந்தியன் வங்கி வேலை வாய்ப்புக்கான முக்கியமான விவரங்கள் வந்து பார்த்துட்டோம். நீங்களுமே இந்த பிடிஎஃப் ஃபைலை ஒரு டைம் கரெக்டாக பாருங்கள். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது யூஸ் ஆகும், சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் விஷயம் all the best. Thank you.